பண்ணலாமா?
டேய் அறிவட்ட மடையா, பெண் என்றால் மேலே,
பையன் அறுபது கூலி பொம்பளை கீழே ஆம்பளை தான் மேல.
இந்த அருள்.
கம்பெனிக்கு வாங்க அப்படியே கூதி மகனே.
வாசல்ல காலைல இப்ப நாளைக்கு நடிக்கிறோங்க, வாசல்ல காலைல பேசிக்கலாம்.
பெண் என்றால் மேலே.
ஆள் சொல்லிவிடுவோம். அப்புறம் என்ன அந்த பையனை கூப்பிட்டு சொல்லுவான், அந்த பையனை கூப்பிட்டு கேளு, பொம்பளை ஆம்பளை தான் மேல.
ஏய் இங்க பாரு, அப்ப நான் வச்சு விடுவான்.
பட்டு புடவை கட்டின்னு மாரியம்மா பண்டிகை தனரப்பா பூ வச்சுன்னு
டேய் கம்முனுடா, அவன் பேசுறது
பூச்சினு.
புதுசா யாருனா ரோட்ல போனா ஏ அவ யாரா நல்லாக்குறான்.
அவன் அவன் நம்ம கூப்பிட்டு கேட்க போறான்.
பெண் என்றால் மேலே, அதை பிரிச்சு பார்த்தா வெறும் எலும்பும் தோலு, என்ன வரும் அதனாலே?
ஆஹா மேலே போது தண்ணி வரும் அதனாலே.
தீ தான் வரும்,
யார் சாமி கோவப்படினா?
என்ன வையாத ஒரு நாளும் இரும்புவாள் விழுவாள் பொய்யே, மேல் விழுந்து அழுவாள் பொய்யே,
ஆமா பொய்யே
தண்ணி வருமா?
சாகரன் என்பால் பொய்யே, தாம்பழம் தின்பால் பொய்யே.
பொய்யே பொய்யே.
இதெல்லாம் தாலி கட்ட பொண்டாட்டியை நம்பு, உனக்கு தாலி இருப்பா, நீ செத்தவா கண்ணீர் வடிப்பா, அடுத்தவங்களை நம்பாத.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ இல்ல சாமி, உண்மைதான் மாலை.
சரி இதெல்லாம் போட்டோம், இதெல்லாம் என்ன கோணம்? என்னடா டேய், இது துளசி மாலை, ருத்ராட்சி மாலை.
ஆ துளசி மாலை, ருத்ராட்ச மாலை, இது வந்து பிரேக் மாலை.
என்ன மாலை?
பிரேக் மாலை சாமி.
அதுக்கு அர்த்தம் என்ன?
இது தெரியுமா அர்த்தம்? அது பாட்டு கேட்டுக்கிறேன் நானு.
எப்படி?
ஓடும் போது குலுங்க விடாது. இது அது இது
எது
அது
குனிந்து நிமிர்ந்தால் தொங்க விடாது.
எது ரைட்டு.
அது இது நிமிர்ந்து படுத்தால் தளர விடாது.
எது
அது இது அணிந்து கொண்டால் அழகு போகாது.
எது?
அது இது
மூணை காட்டி தந்தாண்டா.
எல்லாம் அதே அதேதான்.
இது என்ன? இது
எல்லாம் மாட்டி போற குப்பை சாமி.
மாட்டுக்கு போற.
என்ன?
போய் என்ன பண்ண போற?
உத்தமன் குளிர வைத்தான் ஒருத்தி, விருந்தினரை எரித்தான் ஒருத்தி, மூவர் பக்கம் அமுதளித்தான் ஒருத்தி, ஏழு முறை தடுத்தான் ஒருத்தி, கொத்தென்று நடந்தனை பொங்கல் விமரம் காட்டினான் ஒருத்தி.
ஒருத்தி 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 ஒருத்தி. ஆ
ஏன் அங்க பாடுறா?
ஆதிசேஷனாலே பெண்களுடைய பெருமையை சொல்ல முடியாதான்.
சொல்ல முடியாது.
7 நாள் பொழுது வழியாம வச்சிருக்குது நலாங்கணி அம்மா.
ஆமா.
தாய்மார் அசிங்கப்படுத்த.
போடா அந்த பக்கம்.
வணங்க
போடாங்க போடு, அப்படிதான் காலையில எடுத்துக்கலாம்.
ராத்திரி தரிசனம்
இதே நேரம் புனிதமான நேரத்துல கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர்கொண்டு போனால் சகோதரி, கொலை செய்தால் பத்தினி, உயிரை காப்பால் தோழன்.
ஆ ஆ ஆமா ஹாய் ஆமா ஆ ஆ ஆ ஆமா
அரும திருவாளர் கூடிய இதே தோப்பூர் கிராமத்தை சேர்ந்த அரும திருவாளர் முருக கவுண்டர் மொத திண்டில் பாரத்தில் அறிமுகமானார் 3வது வருஷம்.
ஆமா
ஆயிட்டாரா?
அதுல இருந்து எங்க மகாபாரதம் நாடகம் வந்தாலும் சரி போன் போட்டு வந்துடுறாரு.
ஆமா ஆஹா
இந்த வருஷம் பாண்டிச்சேரியில கூட ஒரு பாரம் ஆடிட்டு வந்தோம்.
ஆ ஆ
அருமை என்ன கூடிய முருகன்
ஆமா ஆ
நோயற்ற வாழ்வு குறைவில்லாத சிலம்பற்று வாழையடி விழா கொண்டு வரணும்.
ஆ
முடியலடா, படுக்கணும்.
அவராக்குடைய 100 ரூபாய் நாடகத்துக்காக விழிப்பு.
உதயம்
எல்லாம் நீங்க மட்டும் படுத்துக்கணும், நான் ஏன்டா படுக்கிறது?
இதே நேரம் ராமாபுரத்தை சேர்ந்த ஸ்வீட் மாஸ்டராகவும்
மேலே படுத்துக்கிட்டா?
ஆமா.
திருமண விசேஷங்களுக்கும் மஞ்சள் நீராட்டு விழாக்கும்
சரி விடு, எங்கேயோ ஒரு தாள் படுத்துக்கலாம்.
ஆமா.
நல்ல முறையில வாய் ருசிக்க ருசிக்க சமையல் மாஸ்டராகவும்
ஆ. ஆமா. ஆமா.
சரி வந்துடுறேன் வீட்டுக்கு சமையல் மாஸ்டர்.
பேக்கரி கடை ஓனராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் சரவணன் அவர்கள்.
ஆ. ஆமா. ஏய் வீட்டுல கொடுத்துருவாங்க.
டேய்
ஆ.
சரவணன் குடும்பம் யாரோட தந்தால் அதே மாரியம்மன் அருளால அவர் குடும்பம் ஆர்வ தலைத்து அறிவோடு வேரோடி மூங்கில் போல் முச்சியாமல் மாலையடி வேலையாக ஒன்று வரணும்.
ஆமா. சரி. ஆமா. ஆ.
அவரால் கூடிய 100 ரூபாய் நாடகத்துக்காக அன்பளிப்பு.
ஆ.
இதே நேரம் அருமை திருவாளர் கூடிய
ஆமா. ஆ. எல்லமடை முருகன் ராஜா, எல்லமடை ராஜா.
இதே நேரம் எல்லமட்டாய் கிராமத்தைச் சேர்ந்த ராஜா அவர்கள்.
ராஜா. ஆமா.
ராஜா குடும்பத்தை யாரோடு வந்தால் அதே 1000 கண் படைத்த மாரியம்மன் அருளால அவர் செய்தோர் மாலையடி விழா
ஆ. ஆமா. ஆ.
1000 கண்ணு, ஒரு கண்ணு
ஆ.
அவரால் கூடிய பணம் நாடகத்துக்காக அன்பளிப்பு.
இல்லை, ரெண்டு கண்ணு இல்லை, 1000 கண்ணு.
500 ரூபாய் கொடுத்தாரு வார்த்தை. அவர் பேர் என்ன?
என்ன பேரு? என்ன
பேர் சொல்லுங்க.
என்ன பேரு?
பேரு சொல்லுமா?
500 ரூபாய்.
பேரு சொல்ல தம்பியா. கோவிந்தராஜ்.
ஆமா ஆமா.
எந்த ஊர் சாமி?
இது
இதே நேரம் மோலிவாயங்கோட்டா கிராமத்தை சேர்ந்த அதுவும் திண்டல் மகாபாரத கோயிலுக்கு சேர்ந்ததுதான்.
ஆமா.
வலது கையில் தர்மம் செஞ்சா இடது கைக்கு தெரியக்கூடாது.
ஏடா என்னடா பண்ற?
அதுதான் தர்மம். இந்த உலகமெல்லாம் பாக்குற கண்ணு கண்ணு போய் காதை பாக்குதா?
ஆ. தெரியுது.
பாக்குது பாக்குது.
கண்ணாடி பாக்குது.
நான் போடு.
கண்ணாடி வச்சுதான் பாக்குறியா?
இல்ல இல்ல.
அது மாதிரிதான் தர்மம்.
ஆ.
அருமை திருவாளர் கூடிய
ஆ.
ஆ சொன்னல
500 கொடுக்கிறாரு.
10 ரூபா வாங்குறது போறாருடா.
நம்ம காசு ஆளுக்கு 5 ரூபாய் சாப்பிட்டோம். அருமை திருவாளர் கோவிந்தராஜ் குடும்பத்தை யாரோடு வந்தால் மாரியம்மன் அருளால செய்தோர் வாழையடி விழா ஒளி வளரணும்.
ஆ ஆ. ஏய் என்ன அசிங்கமா பேசுற?
அவரால் கூடிய 500 ரூபாய் நாடகத்துக்காக அன்பளிப்பு.
அவங்க பேசுறது வேணா நியாயம். நீ அசிங்கமா பேசுற.
இதே நேரம் பீமனூர் கிராமத்தை சேர்ந்த மாதம்மா குடும்பத்தை யாரோட வந்தால் அவர்கள் இஷ்டப்பட தெய்வம்
அவர் அடிச்சு போடுற. கெட்ட வார்த்தை பேசுறான்டா.
ஆமா.
பாண்டவர்ல முதல்ல இரண்டாவது பிறந்த தேவ மகாராஜா தெய்வத்தின் மீது கொடுக்க அவர் மகனார் அதே ஈஸ்வரர் அருளால கோயக்க வாழ் உறவில்லாத செல்லும்பட்டு வாழை இடைவேளாக ஒரு வரணும்.
ஆ. ஆமா. ஈஸ்வரர் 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 ஈஸ்வரர். ஆமா. ஆ.
12.
இதே நேரம் கும்பாரள்ளி கிராமத்தில ஒரு பச்சம்மா ஆலயத்தை ஏற்படுத்தி அங்க அதுக்கு தர்மகர்த்தாவாகவும் பூஜாரியாகவும்
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆ.
ஏன் வேன் கண்ணு செவந்தி போச்சுடா.
நல்ல முறையில வாக்கு சொல்லக்கூடிய அருமை நண்பர் அங்க கொண்டு போய் நாடகம் விட்டாரு
எங்க பையன் அவங்க பங்கு உட்காந்துக்கிறவனுக்கு.
ஆமா.
கோவிந்தசாமி அண்ணா.
அவன் பரவாயில்ல.
அவன் அப்பயே போயிருந்தா கூட.
கோவிந்தசாமி அண்ணா குடும்பத்தை.
நான் தான்.